சாமி யாருக்கு மடியும்? அது என்னங்க மடியும் அப்படின்னா தலை சாக்கியம். சாமி யாருக்கு தலை சாக்கியம் அப்படின்னா உடன் பங்காளிகளுக்கு. தான் சொந்த வந்த தன்னை வணங்குற மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தலை சாயம், தலை மடியும். ஏப்பா நம்ம சாமி தானே, என்ன செஞ்சிட போகுது, நம்ம சாமிக்கு நாம என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பேர்லாம் ஒரு சில செயல்பாடுகள்லாம் ஈடுபடுவாங்க. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு அந்த தெய்வம், ஏன்னா நம்ம உள்ள தானே, அவன் நல்லது செஞ்சாலும் நம்ம உள்ள, கெட்டது செஞ்சாலும் நம்ம உள்ள அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தலை சாயும், தலை மடியும். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, எவ்வளவோ பேர் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எவ்வளவோ பேர் இளம் வயதுல, அதே சமயம் பெரும் வயது வரைக்கும் தெய்வத்தை சுமந்து இருக்கிறவங்க ஒரு சில படுற கஷ்டங்களும் கருமாயங்களுக்கும் அவங்களுக்கு விடையே தெரியாது. என்னடா அவ்வளோ கஷ்டப்படுறான், இந்த கஷ்டம் எங்க இருந்துடா வருது, எந்த மூலையில இருந்து வருது, யாரு சீரா, என்ன சீரா அப்படின்னு ஒண்ணுமே பிடிபடாது, குழப்பமா இருக்கும். இப்படி சாமியை கும்பிட்டு நாம இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க மனசு விரக்தி ஆயிரும். அவங்களுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி யாருக்கு மடியும்? ஏன் தெய்வத்தை சுமக்கிறவங்க ஒரு சில பேர், எல்லாத்துக்கும் சொல்லலாம், மலை போல எவ்வளவோ சாமியாடிகள் இருக்காங்க. ஆனா ஒரு சில சாமியாடிகள் கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, சாமி யாருக்கு மடியும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு மடியும். தவறே செஞ்சாலும் பிள்ளைகளை மன்னிச்சு பொறுமையா அமைதி காக்கும். சரிங்க, அதாவது மாற்றான் பிள்ளை, இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என்னைய வேற ஒரு ஆள் வந்து என்னைய அசைக்க விட்டுருமா என் சாமி அப்படின்னா விடாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். எப்படி வேற யாராவது வந்து தொட்டா தலை கழுத்துல உடல்ல அந்த தலை இருக்காது, அப்படி கொய்திரும். அப்படி சாமி தான் குலசாமி. ஆக்ரோஷமா வீரமான சாமியை தான் நம்ம குலசாமி. ஆனா மற்றவங்கிட்ட இருந்து இது போன்ற பிள்ளைகளை, சாமியாடிகளை, தெய்வத்தை சுமக்கிற தெய்வீகமான நபர்களை காத்து நிற்கிற சாமி ஏன் இன்னும் ஒரு சில மக்கள் கஷ்டப்படுறாங்க? காரணம் என்ன தெரியுமா? உள்ளங்கையில புண்ணு இருந்துச்சு அப்படின்னா நாம உள்ளங்கையிலேயே புண்ணை வச்சுக்கிட்டு நாம வெளியே எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு உள்ளேயே இருக்கும் ஒரு சில நபர்கள் செய்யும் தவறு நம்மை பாதிக்கும்னு சொல்ல வர்றேன். புரியுற மாதிரி சொல்றேன்.
இப்போ ஒரு சில பேர் இருக்காங்க, ஒரே சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள போட்டி போறாம சாமி இந்த சாமி அங்கே போச்சு, அந்த சாமி இங்கே வந்துச்சு, அதை முடக்கணும், அவங்கள சாய்க்கணும், அவங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கணும், தொழிலை முடக்கணும்னு இது போன்று ஒரு சில விளையாட்டுகள் விளையாடுவாங்க. அந்த விளையாட்டுக்கு அந்த சாமி அந்த இடத்துல தலை சாஞ்சு கொடுக்கும். ஏன் தலை சாஞ்சு கொடுக்கும் தெரியுமா? அந்த சாமி கோவப்பட்டுருச்சு அப்படின்னா தவறு செய்யறவங்களும் அவங்களுடைய குடும்பமே கஷ்டப்பட்டுரும். ஒரு ஆள் செய்யற தவறு அந்த அடுத்து வர்ற தலைமுறை தலைமுறை பிள்ளை எல்லாருக்குமே கஷ்டமாயிரும். அதனால சாமி அமைதியா மௌனம் காத்து நிற்கும். ஆனா அந்த கஷ்டப்படுறாங்கல்ல அந்த சாமியாடிகள், தெய்வீகமான அந்த நபர்கள், அவங்க அவங்களுடைய வரவு கணக்குல எழுதி வச்சுக்கிட்டே வரும். எப்படி எழுதி வைக்கும்? நீ இந்தந்த காலகட்டத்துல நீ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கப்பா, நீ இந்தந்த காலகட்டத்துல உனக்கு எதிராக இந்தந்த மக்க சதி பண்ணியிருக்காங்கப்பா, நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட கருமாயங்களுக்கும் வேதனைகளுக்கும் கண்ணீர்களுக்கும் ஒரு நாள் தவறு செஞ்சவங்க கண்டிப்பா பதில் சொல்லுவாங்கடா மகனே, நீ கலங்காத, நீ கலங்காத, நீ வர்ற கஷ்டத்தை யாரு பார்க்கலன்னா என்ன, நான் பார்த்துட்டு இருக்கேன்னு நம்ம குலசாமி பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்படி புரியுற மாதிரி இன்னொன்று சொல்றேன். ஒரு புள்ள, ஒரு அம்மா இருக்கு. அந்த அம்மாவோட புள்ள ரெண்டு பிள்ளைய அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கு இருக்கும்போது ஒரு புள்ள தவறே செய்யலை, இன்னொரு புள்ள வேணுமுன்னே மனசுல வினயத்தை வச்சு அந்த பிள்ளைய அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கான். மனசுல எப்படி பார்க்கான், அடி வாங்குறான்ல அந்த பைய, தான் புள்ள வலிக்கிற வலிய தான் வலிக்கிற வலியா ஏத்துக்கிறான். அந்த அடிச்சுக்கிட்டே இருக்கான்ல அந்த புள்ள, அந்த பிள்ளையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். நீ மனசுல இவ்வளவு வன்மத்தை வச்சுட்டு நீ என் பிள்ளையா, நீ என் பேரை சொல்லி நீ என் கூடவே நீ இருக்கியடா அப்படின்னு அவங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம குலசாமி பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த பதிவில் என்ன சொல்றேன் அப்படின்னா, யாருக்கு சாமி தலை சாயும் அப்படின்னா தான் பெற்ற பிள்ளைகள், தன்னை வணங்கும் தனக்கு பாத்தியப்பட்டவங்க தவறு செஞ்சாலும் அவங்கள உடனுக்குடனே தண்டிச்சிடாது. ஆனா அந்த வேதனைப்படுற மக்க பக்க நிற்கும், அவங்க கூட நிற்கும். அவங்க கஷ்டப்பட்டாலும் குலதெய்வத்தோட பார்வை முழுமையா அவங்களுக்கு கிடைக்குங்கிறது தான் சுருக்கமா சொல்ல ஆசைப்படுறேன். இதுல எவ்வளவோ அன்பர்கள் இருப்பீங்க, எவ்வளவோ சாமியாடிகள் இருப்பீங்க. உங்களுடைய பதிவுகளை பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டப்பட்டோம் நாங்க, எங்க குடும்பத்துல எங்களுடைய தந்தையை இழந்தோம், தாயை இழந்தோம், அண்ணனை இழந்தோம், இவ்வளவு அசிங்கப்பட்டோம், சாமி வந்த சாமியை பேயின்னு கேட்டு எங்களை கோவிலுக்கு உள்ள அனுமதிக்கல, இது போன்று எண்ணற்ற காரணங்கள் சொல்றாங்கல்ல அந்த அன்பர்கள். அந்த அன்பர்கள் எல்லாத்துக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. இந்த பதிவில் என்ன சொல்றேன்னு கேளுங்க. இது நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்க வரவு வைக்கிறீங்களோ இல்லையோ, உங்க சாமி வரவு வச்சிருக்கோம்.
இப்ப இல்லாட்டினாலும் அந்த வரவுக்கு செலவு கண்டிப்பா அதற்கு உரிய மக்கள் செலவுக்கு ஈடு கொடுத்தே ஆகணும். அந்த செலவை ஈடு கட்டியே ஆகணும். அவங்க என்ன செஞ்சாங்களோ அதுக்கு திருப்பி அதற்குரிய பலாபலன் பெற்றே ஆகணும். நாம கஷ்டப்படுற அந்த சாமியாடி விட்டாலும் அந்த சாமி விடாது. அதனால இந்த பதிவின் மூலியமா தெய்வம் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்ம சாமி நம்ம கூட நிக்க மாட்டுதே, இந்த சாமியை வணங்கியா நாம இப்படி கஷ்டப்படணும், உலகார சாமியா இருக்கேன்னு நாம கோவத்துல ஒரு சில நிலைகள்லாம் வருங்க. எப்படி நிலை வருமா? தன்னுடைய தன் நிலை மாறி, மனம் மாறி, இடம் மாறி, பொருள் மாறி, தன்னுடைய சுய தன்மையே இழந்து ஒரு சில மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில நிப்பாட்டிடும். என்னது? அந்த தீய சக்தி நம்மை நோக்கி வரும் அந்த தீய சக்தி, அந்த தீய சக்தியை எதிர்த்து அடிக்கும் வல்லமை நம்ம கிட்ட இல்லாட்டினாலும் நாம படுற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம சாமி கிட்ட இருக்கோம். அந்த தீவினை வந்த திசை எங்க, அந்த இடத்துல அந்த தீவினையை உருவாக்கியது யாரு, அதுக்கு உடன் போனது யாரு, அதற்கு காரணகர்த்தா யாரு, முன்னாடி யாரு நிக்கிறா, பின்னாடி யாரு நிக்கிறா, மறைஞ்சு யாரு நிக்கிறான்னு எல்லாத்தையும் அப்படியே வட்டம் போட்டு வட்டம் போட்டு சுத்தி சுத்தி கரெக்டா சாமி கணக்குல எழுதி வச்சுக்கிட்டே வரும். ஒரு நேரம் ஒரு காலம் வரும்போது இருக்கிற இடம் தெரியாம அவங்கள இல்லாம ஆக்கி விட்டுரும். அதுதான், அதனாலதான் சொல்றேன், கஷ்டப்படுற மக்கள் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை பத்தி நாம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, நம்ம பிள்ளை ஊட்டி கஷ்டப்படுதே, நம்ம அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்களே அப்படின்லாம் யாரும் கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. தெய்வம் உங்களுக்கு உரிய அந்த வலிக்கு மருந்தையும் கொடுக்கும். நீங்க படுற வேதனைக்கு ஊக்கமா உங்க மேல சாமி ஊக்கமா ஓங்கி ஓங்கி நிற்கும். நீங்க எவ்வளவு எவ்வளவு வலியும் வேதனையும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த சாமியோட பார்வை உங்களுக்கு கிடைக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, நீரின் அளவு எப்படி அது உயர்ந்துகிட்டே போகும்ல, அதே மாதிரி தெய்வ பக்தி குலதெய்வ பார்வை உங்களுக்கு அப்படியே உயர்ந்துகிட்டே போகும். ஆல மரமாக மலை போல வானம் உயர அந்த தெய்வ சக்தி உங்களுக்கு மேல உங்களை சுத்தி நிற்கும். கவலையே படாதீங்க. கஷ்டப்பட்டாலும் சந்தோஷமா கஷ்டப்படுங்க. யாரு என்ன பண்ணாங்கன்னுலாம் கவலைப்படாதீங்க. நான் சாமியை, நான் என் மேல வந்தது சாமி, நான் தெய்வத்தை வணங்கினேன், எனக்கு இவ்வளவு கஷ்டம், நான் எனக்கு இவ்வளவு இழப்பு, என்னுடைய மனநிலை என்னுடைய உடல்நிலை இவ்வளவு மாறினதுக்கு நான் இவ்வளவு கருமாயப்பட்டிருக்கேங்கிற அந்த ஒரு கவலை கூட உங்களுக்கு இருக்கக்கூடாது. எல்லாம் என் சாமிக்காகத்தானப்பா, எல்லாம் என் தெய்வத்துக்காகத்தானப்பா. இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நீதியின் பக்கம், சத்தியத்தின் பக்கம், நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம் நான் நிக்கிறேனப்பா. இப்ப இல்லாட்டினாலும் காலம் பதில் சொல்லுமப்பா. என்னுடைய வலிக்கு நான் பெற்ற இந்த இன்பம் யாவரும் யாரெல்லாம் இதுக்கு உடனா இருந்தாங்களோ அவங்க பெற கால நேரம் வருமப்பா. என் தெய்வத்தை நான் மலவோல நம்புறேனப்பான்னு ஊக்கமா உங்க சாமியை நீங்க கைபிடிச்சு உங்களுடைய நம்பிக்கையை நீங்க வளர்க்கணும். அப்படி வளர்த்தா தான் யாராக இருந்தாலும், உள்ளங்கையிலையும் சரி, உடனா இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரே குடும்பமா இருந்தாலும் சரி, ஒரே ரத்தமா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தெய்வம் இப்ப அமைதியா இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. இப்ப தலை சாஞ்சாலும் ஒரு கால நேரம் வரும்போது இருக்கிற இடமே தெரியாம அவங்க சரியான பலாபலன் அவங்களுக்கு கிடைக்குங்கிறது சத்தியமான உண்மை அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.